ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மெயின் ரோடு டச் பண்ணிட்டேன், நைஸ் ரோடு பாருங்கள். இன்னும் மூணு கிலோமீட்டர் நான் போகணும் பஸ்ஸுக்கு. பாருங்கள், மெயின் ரோடு கூட எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்களேன். சுற்றி ஃபாரஸ்ட்டுங்க, ஆள் நடமாட்டமே இருக்காது. ஈவினிங் தான் ஏதோ ஒரு சில வண்டி வரும், காலையில் ஒரு சில வண்டி வரும். மற்ற நேரம்லாம் வண்டி எதுவுமே இல்லை பாருங்கள். வண்டி போக்குவரத்து எதுவுமே கிடையாது. அவ்வளோ மோ அந்த அப் அவ்வளோ ரிமோட்டான ஏரியான்னு நினைக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், சுற்றி ஃபாரஸ்ட் தான். ஒட்டினம் இது பக்கத்தில் ரோடு ஒட்டின மாதிரி டேமுங்க. டேம் காட்டுறேன் இருங்க பாருங்கள். இது டேமு. இந்த டேம் வந்து பெரிய ஏரியாவை கவர் பண்ணுதுங்க. ஒரே இடத்துல வந்து தண்ணி வந்து இதாகிறதுல இது ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்கு இந்த தண்ணி ட்ராவல் ஆகுதுங்க. இந்த டேமோட தண்ணி பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், என் நேரத்துக்கு ஒரு டிரைவர் வந்தார், பாவம், எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு ட்ராப் ட்ராப் கொடுத்தாரு. போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த டேம் பாருங்கள். இப்போது இந்த பிக்கப் வண்டியும் இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு கால் அரை கிலோமீட்டர் போனோன்னே அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. நான் மறுபடியும் இறங்கி ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்கணுங்க. எம்நாள் ரெண்டு இடத்துக்கு நடக்கணும். பாருங்கள், நான் இறங்குற இடத்த காட்டுறேன் பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் இறங்குற இடம் வந்துருச்சு. நான் இங்கே இறங்கி இன்னும் மூணு கிலோமீட்டர் நடக்கணும். என்னுடைய டைமுக்கு ஏதோ ஒரு வண்டி வந்தாச்சுன்னா லிஃப்ட் வாங்கிட்டு போயிடலாம், இல்லைன்னா நடந்தாகணும். எப்படி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும் நடக்கிறதுக்கு. பார்க்கலாம், லக்கு இருந்தால் ஏதாவது வண்டி வரும், இல்லைன்னா நடந்தே போக வேண்டியதான். இங்கே இறங்க போகிறோம் ஃப்ரெண்ட். இந்த இடம் தான், இந்த இடத்துல இறங்க போகிறேன். Thank you thank you friends, thank you thank you.